வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பேச போகிற டாபிக்கு போகும் முதல் ஒரு விடயம் ஒன்று. சின்ன வயசில் இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கக்குள்ள டீச்சர்ஸ் மார் வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில மாணவர்கள் வந்து படிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அதை ஆசிரியர்கள் கண்டுபிடிச்சு போட்டு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இப்போ எங்களை ஏமாற்றலாம், ஆனால் உண்மையிலேயே நீங்கள் உங்களை தான் ஏமாற்றி கொண்டிருக்கீங்க அப்படின்னு. இது வந்து எக்ஸாக்ட்லி பிக் பாஸுக்கு இதுதான். 100 நாள் வெளியில் பிஆர்களை வச்சு செட் பண்ணி போட்டு, இல்லை இப்போ பொதுவாக வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கு சப்போர்ட் இருக்கும். ஸோ பிக் பாஸுக்குள்ளே வந்து ஒரு விஜய் டிவியில் இருந்து ஒருத்தங்க போனாங்க அப்படின்னா அங்கே வந்து அவங்களுக்கு ஃபேவர்ஸும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வெளியில் வந்து நிறைய influencers, paid bots, paid PRs இதெல்லாம் நம்ம செட் பண்ணி போட்டு ஒரு 100 நாள்லேருந்து 50 லட்சம் டைட்டிலு, அதுவும் இன்னொருத்தரோட பேரை வச்சு நம்ம கேமை ப்ளே பண்ணலாம், டைட்டில் அடிக்கலாம். ஆனால் அது 100 நாட்கள் மட்டும்தான் அந்த வெற்றி வந்து இருக்கும். இது நம்மளை நம்மளே ஏமாத்துற மாதிரி தான். Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா இருக்கோமா இல்லையா, என்ன பண்ணுறோம், யாருமே தேட மாட்டாங்க. சரியா? ஸோ உண்மையாக இருப்பவர்கள் பிக் பாஸ்குள்ளே போகிற நபர்களோட உண்மையான வெற்றி எப்போ தெரிய வரும்னா Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருமே தவிர வீட்டுக்குள்ளே இருக்கக்குள்ள, Bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கக்குள்ள இல்லை. ஓகே, இந்த வீடியோவில் வந்து ரவீனா அவர்கள் அவங்களுக்கு கிடைக்கின்ற பிரம்மாண்டமான வரவேற்புகள். ஸோ ரவீனா அவர்கள் அப்படி ஒரு 20 வயசு பொண்ணுக்கு எந்த அளவு தூரம் அவங்களுடைய ஃபேன் பேஸ், அவங்க வந்து ஒரு சோசியல் மீடியாவில் எவ்வளோ தூரம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்டாராக இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று. பிரபாஸ் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுடைய படம், அதுக்கு ரவீனா அவர்கள் செய்த விடயம் அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது மணி அவர்கள் தொடர்பான ஒரு கேள்வி ஒன்று, மணி ரசிகர்கள் செய்கிற சம்பவம், ஸோ அது என்ன காரணம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து Bigg Boss 8 Tamil. Bigg Boss 8 தமிழில் வந்து இப்போ நம்ம ஒரு 2 நாட்களுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முதல் கட்ட போட்டியாளர்களில் ஒரு 5-6 பேரை சொல்லியிருந்தேன். அதில் ஷாலின் ஷோயா ஏ அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்தது பிரதீப் அவர்களோட தரமான வெற்றி. ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரவீனா அவர்கள் விடயம். எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss சீசன் 7ல 23 பேர் போனார்கள். அதில் பிரதீப் 35வது நாளே அவர் தான் டைட்டில் வின்னர். சொல்லப்போனால் இந்த சீசனை வந்து எங்கேயோ போக வேண்டிய ஒரு சீசன், டிஆர்பிலும் சரி மக்கள் மனசிலும் சரி எங்கேயோ போக வேண்டிய சீசனை கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய ஃபேவரசத்துக்காக, அவருக்கு விரும்பின நபர்களுக்காக, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஸோ இந்த கூட்டத்துக்காக அவர் எடுத்த ஒரு முடிவு, ஈகோவின் காரணமாக அவர் எடுத்த முடிவு, ஒரு கோஸ்ட் பண்ணக்கூடாத விடயத்தை கமல்ஹாசன் அவர்கள் பண்ணபடியா இந்த ஷோவை வந்து ஒரு தோல்வியில போய் முடிஞ்சது. ஆனா மக்கள் வந்து பிரதீப் அவர்கள் வின்னரா முடிவு பண்ணிட்டாங்க 35வது நாள். அந்த 35 நாட்களுக்கு அப்புறம் பிரதீப்போட பேரை வச்சு தான் கேமு. உள்ளுக்குள்ள இருந்தவர்களும் சரி, அந்த ஷோவை நடத்தின கமல்ஹாசன் அவர்களும் சரி, பிரதீப் போட்ட ரோட்ல தான் நடந்து போனார்கள். இதுவே பிரதீப் அவர்களோட மாபெரும் வெற்றி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த 23 பேர்ல வெளியில் வந்த நபர்களில் அதிகமாக சோஷியல் மீடியா, அது படத்தில் இருப்பவர்களாக இருக்கட்டும், விளம்பரத்தை நடத்துகிறவங்களா இருக்கட்டும், என் ஷோவை நடத்துகிறவங்களா இருக்கட்டும், வாய்ப்புகள் அதிகமாக ஒரு ஃபீமேலுக்கு போகின்றது அப்படின்னா அது ரவீனா அவர்கள் தான். சொல்லப்போனால் வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இப்போ தேடல்கள், பெரிய பெரிய நபர்கள் இந்த Bigg Boss 7க்குள்ளே போன போட்டியாளர்கள் அதிகமாக தேடுகின்ற நபர்கள் என்ன, நம்ம டாப் 2 பார்க்கணும்னா ரவீனா மணி, மணி ரவீனா. இதுதான் உண்மை. நடக்கிற விடயங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரபாஸ் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், பிரபாஸ் அவர்கள் ஹீரோ, கமல்ஹாசன் அவர்கள் வில்லனாவோ இல்லை ஏதோ கெஸ்ட் ரோல் என்னவோ பண்ணியிருக்காங்க. பிரபாஸ் அவர்கள் அடுத்து வர இருக்க படம் கல்கி அப்படின்னு ஆரம்பிக்கல அந்த படம். அந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து அதில் கமல்ஹாசன் அவர்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 170 கோடியோ என்ன பண்ணுறாங்க, சரிங்களா? அதுவும் அவர் ஹீரோ இல்லை. அப்போ நினச்சி பாருங்க அந்த படத்தோட ஃபுல் அமௌண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு. அவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கப்படுகின்ற அந்த படம். இப்போ என்ன அப்படின்னா அந்த படம் அடுத்த மாதம் ஜூன் வர இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள் நடக்குது. ஸோ இப்போ இந்த ப்ரொமோஷன் வேலைகள் எப்படி நடக்குதுன்னா, இது எல்லா மொழிகள்லையுமே வந்து வெளியிட போகிறாங்க. எந்தெந்த மொழியில் வெளியிடுறாங்களோ அங்கே ஃபேமஸாக இருக்கின்ற சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுவதற்கான அழைப்புகள் ஒரு ப்ரொஜெக்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ அது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இது ஒன்றுக்கு போயிருக்கு. நினச்சி பாருங்க, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம், அவ்வளோ பெரிய காசு வந்து போடுறாங்க. அந்த படத்தை நம்ம தமிழில் வந்து ப்ரொமோட் பண்ணுவதற்கு முதலாவதாக ஒரு வாய்ப்பு போனது வந்து ரவீனா அவர்களுக்கு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரவீனா அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாலையும் போட்டிருக்காங்க, யூடியூப்லையும் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் ஏன் உண்மையான வளர்ச்சி. இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், சரியா? மாணவர்கள் படிக்கிற மாதிரி நடித்தா அது அவங்களுக்கு தான் நட்டம் ஃப்யூச்சரில். 100 நாள் நம்ம செட் பண்ணி போட்டு போயிட்டு, இல்லை பிரதீப்போட பேரை வச்சு 50 லட்சம் டைட்டிலை வின் பண்ணி போட்டு எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், எங்கப்பா 19 கோடியை காணனே, 19 கோடியை காணமே அப்படின்னு தேட வேண்டியதாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கே ரவீனா அவர்களுடைய உண்மையான வெற்றி, அவங்க ஒரு 20 வயசு பொண்ணுக்கு கிடைக்கின்ற மாபெரும் வரவேற்புகளை கண்ணால் பார்க்க முடியுது, சரிங்களா? இது ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். இது தவிர்த்து நிறைய விடயங்கள் பேக் டு பேக் வர இருக்கு. சோசியல் மீடியாவில் அவங்க பண்ணுகின்ற விடயங்கள், இன்டர்வியூக்கள், அவங்களோட படங்களோட அப்டேட் அப்படின்னு தரமான செய்கை. ஸோ வாயால் நம்ம பதில் சொல்லாமல் செயலால் சொல்லணும் அப்படின்வாங்கல்ல, ரவீனா அவர்கள்ட்ட கற்றுக்கலாம். நான் கற்றுக்கிட்ட பாடம். அடுத்தது வந்து மணி அவர்கள். மணி அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் சோசியல் மீடியாவில் ஒரு 2-3 நாட்களாக ஒரு விடயம் ஒன்று ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கு, மே 31 சம்பவம் அப்படின்னு. ஸோ நேற்று தான் சகோதரி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, மே 31 இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் டனிஸ் டோக்கில். எனக்கு தெரியாது மே 31 என்ன அப்படின்னு. அதில் சொல்லியிருந்தார்கள் என்ன அப்படின்னா, மணி மாஸ்டர் அவர்களுடைய மணி அண்ணாவோட பர்த்டே, அதுக்கு தரமான சம்பவம் இருக்குன்னு. ஸோ நான் என்னுடைய நண்பர்கள் பல பேர் அவருடைய பேஜஸ் நடத்துகிறாங்க. ஒரு Bigg Boss சீசனுக்கும் அங்கே ஃபேமஸாக இருக்கிற நபர்களோட பேஜஸ் வந்து நடத்துவாங்க. அது நம்ம டீமாக வந்து பண்ணுறது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து அவங்க அவங்க ஊரில், திருச்சியில் அப்படி நிறைய இடங்கள்ல பர்த்டேக்கு வந்து சம்பவம் பண்ண காத்திருக்காங்க. குழந்தைகள் இல்லம், இப்போ முதியவர் இல்லம், அங்கே உணவு கொடுப்பது, கேக் வெட்டுவது அப்படின்னு தரமான செய்கை மே 31 நாளன்னைக்கு வந்து காத்திருக்கு. இதுதான் உண்மையான வெற்றி, அனத வெற்றி. மணியவர்களை பொறுத்த வரைக்கும் Bigg Boss முடிஞ்சோடனே கனடாலேருந்து அழைப்பு வந்துச்சு சீஃப் கெஸ்டாக வாங்கன்னு. ஜூலை மாதம் ஆஸ்திரேலியா மெல்போர்னில் வந்து ஒரு இதுக்கு சீஃப் கெஸ்டாக போகிறாரு. அது தவிர்த்து எக்கச்சக்கமான யூனிவர்சிட்டிஸுக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக ஒரு முன்னுதாரணமாக போயிருக்காரு. ஸோ இப்படி அவர் வந்து பிஸியாக இருக்காரு. இதுதான் நான் சொல்கிறது, 100 நாள் உள்ளுக்குள்ளே நடித்தோம்னா வெளியில் காணாமல் போயிடுவோம். 100 நாள் உண்மையாக இருந்தோம்னா வெளியில தான் நம்ம ஆட்டம் ஆரம்பிக்கும். அதற்கு மணி அவர்களும் சிறந்த உதாரணம். ஸோ மே 31 கலக்குறோம். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்போ கூகுளில் வந்து மணி மாஸ்டரோட பர்த்டே அப்படின்னா ஜூன் 16 வருது, அப்புறம் வேறு வேறு டேட் எல்லாம் வருது. அதெல்லாம் போய் மே வந்து மே 31 தான் அவருடைய பர்த்டே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss 8 Tamil. இப்போ தெலுங்குலெல்லாம் வேறு லெவலில் கான்டெஸ்டன்ஸோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லிஸ்ட் வந்து வேறு லெவலில் போய் கொண்டிருக்கு, தெறிக்க விட்டு கொண்டிருக்காங்க. அவ்வளோ தூரம் எதிர்பார்ப்பு மக்களை Bigg Boss 8 தெலுங்குக்கு. அதுக்கு காரணம் அங்கே நியாயமாக நேர்மையாக கோஸ்ட் வந்து நாகார்ஜுனா சார் நடத்தியிருந்தாங்க. பல்லவி பிரசாந்த் அப்படின்னு மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நபர். இங்கே பிரதீப் எப்படி இருந்தாரோ அங்கே அவர் அப்படிதான் அவருடைய மாசு இருந்துச்சு. அங்கே நேர்மையாக கோஸ்ட் வந்து நடத்தினாரு, இங்கே இல்லை. அப்போ அங்கே நேர்மையாக நடந்தபடியாலே தெலுங்கு பிக் பாஸை மக்கள் கொண்டாடுறாங்க. தெலுங்கு பிக் பாஸை தெலுங்கு மக்கள் மட்டுமில்லை, நம்மளும் தான் கொண்டாடுறோம், அங்கே நேர்மையாக ஒருத்தர் நடத்துறாரு அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள தெலுங்கு Bigg Boss 8ஓட அப்டேட் வரைக்குள்ள வியூக்களை பாருங்க, 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம்னு ஒரு இப்போ விஜய் டிவி ஒரு ப்ரொமோ போட்டால் எப்படி வியூ வருமோ அப்படி ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கு வியூ போகுது. இதுதான் உண்மையாக நேர்மையாக நடந்தால் கிடைக்கிற வெற்றி. இங்கே நம்ம சீசன் 7 தமிழில் கோஸ்ட் வந்து அதை தவறிட்டாரு. ஸோ let's see season 8ஆவது கரெக்டாக நடத்துறாருன்னு பார்ப்போம், சரிங்களா? போன வாட்டி மாயா, இந்த வாட்டி யாரோ. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்கே சீசன் 8 தமிழில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டியாளரில் நான் இப்போ இர்ஃபான், டிடிஎஃப் வாசன், அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் மணி, அப்புறம் வந்து சோயா, சாலின் சோயா, அப்புறம் சுஜித்ரான்றவங்க குக் வித் கோமாளி அதில் இருக்காங்களா அவங்க. இந்த நபர்களை சாலின் சோயாவுக்கான வரவேற்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க எது பண்ணாலும் ஒரு ட்ரெண்டிங் ஆகுது. அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம், அதை குறை சொல்றதுக்கு ஒரு கூட்டம். இதுதான் Bigg Boss டீமுக்கு தேவை. ஸோ அந்த விதத்திலே சாலின் சோயா அவர்கள் விஜய் டிவியில் நடத்துகிற பல ஷோக்கள்ல அவங்களோட முகத்தை பார்க்க முடியுது. இந்த ஜூன் 2 நடக்க இருக்கின்ற முதலாவது எபிசோட் டிக் டிக் டிக்ல கூட அவங்க வந்து போயிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள Bigg Boss 8 Tamilல சாலின் சோயா அவர்கள் மிக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு போட்டியாளர். சரிங்களா? இது Bigg Boss 8 Tamil contestant தொடர்பான மக்களோட ஃபேவரட்டாக எதிர்பார்க்கிற நபர் தொடர்பான ஒரு அப்டேட். அடுத்தது பிரதீப் அவர்களோட உண்மையான வெற்றி எப்படின்னா, Bigg Boss 7 Tamilல மாயா உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள எனக்கு 5 படம் இருக்கு, பேக் டு பேக் அப்டேட் வரும், இந்த பூர்ணிமா 2-3 படம் இருக்கு, நிக்சன் அப்படின்னு இப்படி சொன்னாங்கல்ல, இவங்களுக்கு இருந்த படங்கள் அதுகளில் பலது வந்து காணாமல் போயிருக்கு. பல பேர் அதோட அப்டேட்டை வெளியில சொல்ல விரும்புறாங்கல்ல. முக்கியமான பல பேர் இந்த நபர் நம்மளோட படத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்ல விரும்பல. இதுதான் பிரதீப்புக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. சொல்லப்போனா பிரதீப் அவர்களுக்கு துரோகம் பண்ண மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா போன்ற நபர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போயுள்ளார்கள். நல்லவனுக்கு துரோகம் பண்ணா இதுதான் நடக்கும் அப்படி என்பதை காலம் காமிக்கின்ற பாடம் தரமா இருக்கு. ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.